அன்பான பக்தர்களே, உங்கள் இல்ல துயரங்கள் எல்லாம் கலைந்து அருள்மழை பொழிக பரமாத்மா கண்ணன் ஸ்ரீ பாண்டுரங்கர் உங்கள் வீடு தேடி வருகிறார் என்பதை நினைத்து பாருங்கள். 16.08.2025 விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 31 சனிக்கிழமை அருள்மிகு அனுமார் கோதண்டராமசாமி திருக்கோவில் பரமக்குடியிலிருந்து கிருஷ்ண ஜெயந்தி மகோத்சவ பெருவிழா நிகழ்ச்சி நேரல் காலை 10.31 திருமஞ்சனம், காலை 11 மணிக்கு சிறப்பு வழிபாடு, மகா தீபாராதனை பிரசாதம் வழங்கி மாலை 6 மணிக்கு ஸ்ரீ பாண்டுரங்கர் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா புறப்பட்டார். பெரிய கடை வீதி, சௌகதலீஸ்வரி, 5 முனை ரோடு, ஸ்ரீ ராகவேந்திரா சூப்பர் மார்க்கெட், ஸ்ரீ ராகவேந்திரா திருமண மஹால், ஓட்டப்பாலம், ஸ்ரீ ராகவேந்திரா மேன்சன், கோகுலர் தெரு, பாண்டிய தெரு, காந்தியார் தெரு வழியாக வீதி உலா வந்தார். அந்த வீதிகளில் ஒவ்வொரு அடியிலும் கண்ணன் அருள்மழை பொழிகிறார். அவரின் தரிசனத்தில் துன்பம் கலைந்து மகிழ்ச்சி மலர்கிறது. உன் மனம் நொந்து கொண்டிருக்கிறதா? உங்கள் குடும்பத்தில் சிரிப்பு குறைந்து விட்டதா? அப்படியெனில் இந்த தருணத்தை விடாதீர்கள். ஏனெனில் கண்ணன் உங்கள் இல்ல வாசலிலே வந்து அருள்மழை பொழிகிறார். உபயதாரர்கள், அருள் தரும் உபயதாரர்கள் தெய்வத்திரு வீரமு கார்மேகம், திருமதி கோதைலட்சுமி குடும்பத்தினர், ஸ்ரீ ராகவேந்திரா சூப்பர் மார்க்கெட் பரமக்குடி, ஸ்ரீ ராகவேந்திரா மஹால் பரமக்குடி, ஸ்ரீ ராகவேந்திரா மேன்சன் பரமக்குடி, தலைவர் அறங்காவலர் குழு மற்றும் அறங்காவலர்கள். பரமக்குடியில் கண்ணன் அருள்மழை பொழித்தார்.